மாடம்பாக்கம் ஊராட்சியில் உள்ள கிளைகளில் திமுக சார்பில் இல்லம் தோறும் இளைஞர்கள் மற்றும் மகளிர் அணி உறுப்பினர்கள் சேர்க்கும் பணி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் திமுக காஞ்சி வடக்கு மாவட்டம் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஊராட்சிகளில் கிளை வாரியாக இல்லம் தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் மற்றும் மகளிர் அணி உறுப்பினர்கள் சேர்க்கும் பணி மாடம்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் க. அன்புச்செல்வன், ஒன்றிய செயலாளரும் மாவட்ட குழு தலைவருமான பணப்பை மனோகரன் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் பதினைந்து வயது முதல் முப்பத்தைந்து வயது வரையிலான இளைஞர்கள் மற்றும் இளைஞர் அணி, மகளிர் அணி உறுப்பினர்கள் படிவங்களை பூர்த்தி செய்து உறுப்பினர்களாக இணைந்தனர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர். தீபக் மற்றும் கட்சியினர் உறுப்பினர் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டனர்.